Hi, இன்றைக்கி திருநெல்வேலி ஸ்பெஷல் சொதி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு எந்த வெஜிடபிள் வேணால் எடுத்துக்கலாம். இது கூடவே மஸ்ட்டாக நம்ம முருங்கைக்காய் வந்து சேர்த்துக்கணும். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மூணு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் ஜீரகம் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். தேங்காய் பால் மஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கப் அளவுக்கு சிறுபருப்பும் வேக வச்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கணும். இது கூடவே நம்ம கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருந்த அந்த இஞ்சி மிளகாய் பேஸ்ட்டையும் சேர்த்து வத நல்லா வதக்கிடணும். நெக்ஸ்ட்டு கட் பண்ணி வச்சுருந்த எல்லா காயையும் சேர்த்து வதக்கிட்டு இது கூடவே கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வைக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து தேங்காய் பாலில் ஃபஸ்ட்டு பாலை தனியாக எடுத்து வச்சுட்டு ரெண்டாவது எடுத்து வச்சுருக்க பாலை வந்து இதோடு சேர்த்து இந்த காயை வந்து வேக விடணும். காய்க்கு தகுந்த உப்பு உப்பும் சேர்த்து நல்லா வேக வைக்கலாம். முருங்கைக்காய் வந்து நல்லா கொலைய வெந்ததுக்கு அப்புறமா மசிச்சு வச்சுருந்த ஒரு கப் அளவுக்கு சிறு பருப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா காயும் நல்லா வெந்து இந்த பருப்பும் நல்லா வெந்து மசிஞ்சதுக்கு அப்புறமா எடுத்து வச்சுருந்த தேங்காய் பால் வந்து முதல் பால் எடுத்து இதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை கொதிக்க விடக்கூடாது. நல்லா நுரக்கட்டி வந்ததுக்கப்புறமா மல்லித்தழை தூவி இறக்கி வச்சுட்டோம் அப்படின்னா சொதி வந்து ரெடி ஆயிடுது. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். திருநெல்வேலியில் நிறைய ஹோட்டல்களில் ஃபஸ்ட்டு சர்வ் பண்ணது வந்து திருநெல்வேலி ஸ்பெஷல் சொதி குழம்பாக தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரைஸ் மட்டும் இல்லை, எந்த டிஃபன் ஐட்டத்துக்குமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.